ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாட்டு தொழுவத்தில் பிறந்தாரா, மாட்டு கொட்டாயில பிறந்தாரா? காலாகாலமாக அநேக பாடல் கூட இப்படியாக பாடப்பட்டு இருக்கு. உண்மை என்னவென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாட்டு தொழுவத்தில் அல்லது மாட்டு கொட்டாயில பிறக்கல. தெளிவா இருங்க. அதுல எப்பவுமே வேதத்தை யாரோ ஒருத்தர் போதிக்கிறாங்கன்றதுனால நீங்க அப்படியே கேட்டுட்டு நம்பக்கூடாது. ஃபேக்ட் செக் பண்ணணும். அதெல்லாம் செஞ்சுதான் பிறகு நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். லூக்கா இரண்டு ஏழு படிக்கிறேன், உங்களுக்காக கவனிங்க. அவள் தன் முதற்பேறான குமாரனை பெற்று, எங்க பெற்றாங்க நமக்கு தெரியாது, ஒரு மறைவிடமான இடம். ஸ்காலருங்க சொல்றாங்க, ஒரு சின்ன ஒரு குகை, அதாவது மறைவிடமான ஒரு இடத்துல தன் பிள்ளையை பெற்று சத்திரத்தில் அவர்களுக்கு இடமில்லாது இருந்தபடியினால், சத்திரம் என்று சொல்லப்படுகிறது கிரேக்க பதத்துல சத்திரம் அல்ல, அது ஒரு கெஸ்ட் ரூம் என்ற அர்த்தம். இப்பொழுது குழந்தையையும் தாயையும் அந்த இடத்துல வைக்கிற அளவுக்கு ஒரு வசதி அங்கே இல்லை. ஆகவே தான் பிள்ளையை பெற்ற பிறகு வேதம் சொல்லுகிறது, பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்தினாள்.